Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
நாடு முழுக்க ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான நல்ல செய்தி ஒன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார். பிரதமரின் ரேஷன் கார்டு திட்டமான பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் தொடர்பான முக்கியமான அறிவிப்பை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளியிட்டிருக்கிறார். பிரதமரின் ரேஷன் கார்டு திட்டமான பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா என்பது ஆத்ம நிர்பர் பாரதத்தின் ஒரு பகுதியாக புலம்பெயர்ந்தோர் மற்றும் ஏழைகளுக்கு இலவச உணவு தானியங்களை வழங்குவதற்கான ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தின் முதல் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டம் முறையை ஏப்ரல் முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபது வரையிலும் ஜூலை முதல் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபது வரையிலும் செயல்பட்டன. திட்டத்தின் மூன்றாம் கட்டம் மே மாதம் முதல் ஜூன் மாதம் வரை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை செயல்பட்டது. திட்டத்தின்படி நான்காவது ஜூலை முதல் நவம்பர் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலும் கட்டம் ஐந்தாக டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் நடந்தது. தற்போது திட்டத்தின் அடுத்த கட்டம் இந்த வருடம் ஜனவரி முதல் நடந்து வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு மாதம் ஐந்து கிலோ உணவு தானியம் வழங்கும் இந்த மையம் வழங்குகிறது. இது பொது விநியோக முறையின் கீழ் உள்ள குடும்பங்களுக்கு தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மானியம், அதாவது ரேஷனுக்கு கூடுதலாக உள்ளது. சில மாநிலங்களில் உணவு தானியமும் அளவும் கூட மாறுபடுகிறது. இந்த திட்டத்தோடு சேர்த்து உத்தரகாண்ட் அரசு உப்பு வழங்க முடிவு செய்துள்ளது. ரூபாய் எட்டுக்கு குறைந்த விலைக்கு அயோடின் உப்பு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மக்களின் அயோடின் குறைபாட்டை போக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை ஆறாம் கட்டத்திற்கான இந்த திட்டமானது மதிப்பிடப்பட்ட கூடுதல் உணவு தானியமாக ரூபாய் எண்பதாயிரம் கோடி செலவிடப்பட உள்ளது. எண்பது கோடி பேருக்கு இதனால் உணவு கிடைக்கும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த திட்டமானது ரேஷன் கார்டு வைத்திருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஐந்து கிலோ உணவு தானியத்தை இலவசமாக வழங்குகிறது மற்றும் பொது விநியோக முறை மூலம் ஏற்கனவே வழங்கப்பட்ட ஐந்து கிலோ மானிய உணவு தானியங்கள் தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், சண்டிகர், டெல்லி மற்றும் குஜராத் ஆகிய ஆறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு கோதுமை ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு அரிசி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நாடு முழுக்க ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான நல்ல செய்தி ஒன்றை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார். பிரதமரின் ரேஷன் கார்டு திட்டமான பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் தொடர்பான முக்கியமான அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதன்படி எண்பது கோடி மக்களுக்கு இலவச தானியம் வழங்கும் பி எம் கரீப் அன்ன யோஜனா திட்டம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது ரேஷன் கார்டு வைத்திருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஐந்து கிலோ உணவு தானியத்தை இலவசமாக வழங்குகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.